ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி ஜவ்வரிசி வடாம் இல்லைன்னா ஜவ்வரிசி வத்தல் எப்படி பண்ணணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் 2 டம்ளர் ஜவ்வரிசி எடுத்தீங்க அப்படின்னா அரை டம்ளர் இட்லி புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. நைலான் ஜவ்வரிசின்னு ஒன்று இருக்கும், அதை எடுக்கக்கூடாது. நல்லா உருண்டை உருண்டையாக இருக்கிற ஜவ்வரிசியாக பார்த்து வாங்கிக்கோங்க.
சரி.
ஜவ்வரிசியையும் இட்லி அரிசியையும் நல்லா கழுவிட்டு அது நல்லா மூழ்கிற அளவுக்கும் மேலே வரைக்கும் தண்ணி ஊற்றி நைட்டே நீங்கள் ஊற வச்சுடுங்க. காலையில் நீங்கள் வந்து திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கிறது தெரியும். கையில் எடுத்து நசுக்கி பார்த்தாலும் நல்லா மசியும் மாவு மாதிரி. ஊறின அரிசியை எடுத்து மிக்சியில் போட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து ஒரு மடங்கு ஜவ்வரிசிக்கு 4 மடங்கு தண்ணி அப்படின்ற மெஷர்மெண்ட்டில் தண்ணியை அளந்து நீங்கள் ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. அப்புறம் தண்ணியை வந்து நீங்கள் சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப கொதிக்கிற அளவு வரணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு சூடானோன்னே வச்சுருக்க ஜவ்வரிசியை அதில் வந்து சேர்த்துக்கோங்க.
போதுமா?
ஜவ்வரிசியை சேர்த்தோன்னே அரிசி மாவையும் அதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கூழ்லாம் காய்ச்சுறோம் இல்லையா, அந்த மாதிரி அதை வந்து காய்ச்சிக்கோங்க. நல்லா வெந்தோன்னே கடைசியாக வந்து நீங்கள் ஜீரகமும் உப்பும் வந்து அதில் சேர்த்துக்கோங்க.
ம்.
சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு டம்ளர் மோர் வந்து அதில் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போது காட்டன் சேலையில் தான் ஜவ்வரிசி வத்தலை வந்து ஊற்ற போகிறோம்.
ஹலோ.
ஸோ வந்து ஒரு காட்டன் துணியை வந்து நல்லா ஈரம் பண்ணிக்கோங்க. ஈரம் பண்ணிவிட்டு நல்லா விரிச்சிக்கோங்க. அப்புறம் ஒரு கரண்டியில் மாவை எடுத்து நீங்கள் ஜவ்வரிசி வடாம் போட ஆரம்பிக்கலாம். எங்களுக்கு வந்து ஒரே நாளில் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த வடாம் வந்து காஞ்சிருச்சு. உங்களுக்கு வந்து இந்த ஈரம் போகிற வரைக்கும் நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதை சேலையில் போட்டிருக்கனால இதை எப்படி எடுக்கணும் அப்படின்றத பார்ப்போம். இந்த துணியை வந்து திருப்பி போட்டுக்கோங்க.
ஒளி எப்படி?
திருப்பி போட்டுட்டு இதில் வந்து தண்ணி வந்து தெளிச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஆகுது ஊறணும். அரை மணி நேரம்க்கு அப்புறம் நீங்கள் சேலையை திருப்பி போட்டுட்டு அந்த லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்லா வத்தல் வந்து துணியிலேருந்து வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு திரும்பவும் நீங்கள் ஒரு நாள் இல்லை 2 நாள் காய வச்சிங்கன்னா நல்லா சருகாக காஞ்சிரும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம காஞ்ச அந்த ஜவ்வரிசி வடகத்தை பொரிச்சு எடுப்போம். சுவையான ஜவ்வரிசி வடகம் சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.